ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும் ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் தேவர் குளம் குழந்தை ஏரியாக்கள் ஜாதி ரீதியா வந்து அங்க உள்ள ஆய்வாளர்கள் அதாவது சப் இன்ஸ்பெக்டர்கள் அருள்ராஜு பவுல்ராஜு அவங்க போகிற அந்த ரோட்டுகளில் போகிற பசங்களை அதாவது தேவர் குளம் வன்னி குழந்தை அந்த ஏரியாவில் போகக்கூடிய பசங்களை வந்து என்ன ஜாதின்னு கேட்டு அடிக்கிறாங்க ஒரு ஹெல்மெட்டு போடாட்டால் கூட அவங்களை அங்கேருந்து பைக்கோட அவர் கேஸ் போடாமல் கூட பைக்கோட கூட்டு போய் அந்த அவங்கள வந்து சாதி ரீதியான முறையில் துன்புறுத்தல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த பசங்க அந்த ஏரியாவில் நாள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே உள்ள பெரியவர்கள்ட்ட சொன்ன உடனே அங்கே நான் எல்லாருமே அந்த உள்ள கிராமத்துக்கெல்லாம் சேர்ந்து பல தடவை போய் அங்கே சொல்லும் போது அது சரியான ரெஸ்பான்ஸ்கள் இல்லைங்க இல்லைன்னு உடனே ஒரு நம்ம ஒரு ஒரு போராட்டம் மாதிரி ஒரு முற்றிய போராட்டம் மாதிரி சேசல்ல போனோம்னால் அதுக்கடுத்து நமக்கு வந்து மேலதிகளுக்கு இந்த கவனத்துக்கு போய் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு மறியலோ ஒரு ஆர்ப்பாட்டமோ பண்ணுன்னு போகும்போது அந்த இடத்துக்கு போகும்போது இசைகி ராஜா தம்பி இசைகி ராஜா வந்து பிஎம்டி அறக்கட்டையில் அவரும் போய் இருக்கும்போது அவரை கைது பண்ணுறாங்க கைது பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு போகும்போது வண்டி வேற வேறு ஒன்றும் இல்லை என்ன பிரச்சனை இங்கே வந்தவரை நீங்கள் இது பண்ணுறீ அவரை இறக்கி விடுங்கன்னு சொல்லி ஆட்கள் போய் முன்னாடி போய் மறைச்சிருந்துருக்காங்க அது வைஸ் பிரசிடெண்ட்டு அவர் பேர் வள்ளி நாயகம் அப்போ ஏஎஸ்பியிலிருந்து எல்லா பேரும் அதிகாரிகள் போலீஸ்காரங்க எல்லாருமே இருந்திருக்கிறாங்க அந்த மறிக்க மறைச்ச ஆட்களை இவங்க நினச்சிருந்தாங்கன்னா காவல்துறை நினச்சிருந்தா அதை பக்குவமாக பேசி அப்புறப்படுத்திருக்கலாம் காவல்துறை நண்பர்கள்னு சொல்கிறாங்க அதை இவ்வளவு ஒரு பிரச்சனை அதாவது பாதிக்கப்பட்டது ஒரு ஜாதி ரீதியாக செயல்படுறாங்க அதிகாரிகள் அப்படிங்கிற ஒரு இதுக்காகத்தான் இந்த பிரச்சனை இதுக்குத்தான் ஒரு போராட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க என்ன நோக்கத்துக்கு இவங்க போராட்டத்துக்கு இது பண்ணாங்களோ அது கூட இல்லாமல் அப்போ ஜாதி வெறியோட தான் ஜாதி சமுதாய வெறியோட தான் ஒரு ஒரு யாராக இருந்தாலும் ஒரு தலைவனை ஒரு சமுதாய தலைவன் இப்போ நானும் யாரோ இருந்தாலும் ஒருத்தர் அவங்க கண்ணுக்கு முன்னாடி சமுதாயத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனால் யாராக இருந்தாலும் தடுக்கிறது இயற்கை ஒரு அக்யூஸ்டை ஒரு சார வியாவாரி ஒரு ஊருக்குள்ளேருந்து கட ஒரு போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போனால் கூட அந்த ஊர்க்காரவங்க அவன் சார வியாவாரியாக இருப்பான் இருந்தாலும் கஞ்சா வாரியாக இருப்பேன் இருந்தால் கூட அவனை என்ன செய்வாங்க நாலு பேர் சொந்தக்காரன் ஊருக்காரன் விட்டு போங்க சார் ஸ்டேஷனுக்கு அவர் கூப்பிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை இவருக்கு வந்துக்கிட்டு ஏற்கனவே எல்லாமே இது பண்ணி ரிமாண்ட் எல்லாமே சட்ட ரீதியாக அவங்க வந்து ஒரு அரெஸ்ட் பண்ண வரலை அப்போ இதே மாதிரி ஒரு தடுக்கக்கூடியது ஒரு அவங்க சமுதாய தலைவருங்கிற இதில் இருக்கும்போது தடுக்கும்போது அந்த பொதுமக்களை பக்குவமாக சொல்லி சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை நீங்கள் அவர் மேலே ஒன்றும் இல்லை நாங்கள் முன்ன நாங்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை அவரை அவர் போகிறோம் ஒரு பிரச்சனை கூட்டு போகிறோம்னு சொல்லி இவங்களை நினைச்சிருந்தால் இவ்வளவு ஒரு பிரச்சனை வராத அளவுக்கு பண்ணியிருக்கலாம் ஆனால் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த வள்ளி வள்ளி அந்த ஊரில் வந்து எந்த பிரச்சனையினாலும் அங்கே சமுதாய ரீதியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நியாயம் பேசக்கூடியவர் ஒரு பிரச்சனை ஏதாச்சுன்னா சொல்லக்கூடியவர் அப்போ எதுவுமே சொல்லாமல் சபாபதிங்கிற அவர் மாணவர் இன்ஸ்பெக்டர் அவர் தானா ஆரம்பம் அவர்தான் இறங்கின உடனேயே அவர் உட்கா அவர் நமக்கு மறுத்த உடனே குறிப்பிட்ட அவரை லத்தி சார்ஜர் அவரையும் ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்கிறார் அடிச்சுட்டு தளத்தில் மர்ம உறுப்புலையே ஸ்போர்ட்ஸ் கால்கிட்ட மிதித்து அடிச்சு தாறுமாற அடித்த உடனே பெண்கள் இப்போ நம்ம போனேன் மேலே போனேன் பெண்கள் வந்து கொன்றுவாங்கன்னு சொல்லி பெண்கள் ஊட போய் மறைச்சி விழுந்த உடனே அதுகளுக்கு அப்புறம் அடி காயம் ஒரு பொம்பளைக்கெல்லாம் கை ஓடிய வேண்டியது வளையல் வளையலை நெலிஞ்சு கிடக்குது அப்ப இது இந்த அதிகாரம் யாரு கொடுத்தா அப்படிங்கறது தெரியல பாதிக்கப்படுறோம் சாதி ரீதியாக எங்களை வந்து எல்லாருமே வந்துக்கிட்டு எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க சாதி ரீதியா சாதியை சொல்லி கேஸ் போடுறாங்க நீ என்ன ஜாதின்னு கேட்டுக்கிட்டு முதல்ல போனோடனே நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் கேஸ் போடுறாங்க அடிக்கிறாங்க ஒரு சின்ன சின்னப்பையதாச்சும் ஒரு தவறு பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அந்த தேவர் உள்ள ஸ்டேஷனுக்கு போனால் என்ன செய்கிறாங்களாம் அவர் அப்பா வர சொல்லி விட்டு கன்னத்தில் அடுறாங்கிற அந்த அருள்ராஜுங்கிறவர் கன்னத்தில் யார் அப்பா விட்டு பிள்ளைய சரி நம்ம பிள்ளை இந்த கேஸ்னா ஒரு அடிச்சிட்ட நம்ம பிள்ளைகளை ஸ்டேஷன் வச்சு நம்ம அடிச்சிட்டோம்னா இதனால் நம்ம மயமல கேஸ் போட மாட்டாங்க அப்படின்ட்டு அவர் அடிக்கிறாரு சினிமா படத்தில் சொன்னது மாதிரி சத்தம் வரல ஓங்கி அடுறாங்கிறதான் தகப்பன இதை விட ஒரு கொடுமை என்ன இருக்குது ஒரு பெத்த பிள்ளைய அவைய ஒரு குற்றவாளியாக இருந்தால் கூட அடுத்தவங்க அடித்தா எவ்வளோ குபுரும் ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே வச்சிக்கிட்டு இதெல்லாம் நடந்தது உண்மை இதெல்லாம் மனித உரிமை மீறல் இது இல்லைன்னு சொல்ல முடியாது மறுக்க முடியாது சேஷனு நீ கண்டி ஒரு பிரச்சனை இருந்தால் கூட தகப்பை இல்லாத நேரத்தில் ரெண்டு அடி அடிச்சுட்டு கூட ஒன்றும் இல்லைன்னு சொல்றது தான் நியாயம் மனிதாபிமானம் தகப்பன விட்டே அடிக்க விடுறது தான் தகப்பனை விட்டு அடித்து ச சத்தம் வரல ஓங்கி ஆடுறாங்கிறதான் மகனை தாப்பனை விட்டே அடிக்க விட இதெல்லாம் எந்த எந்த கொடுமைன்னு தெரியல இது எந்த இதுன்னு தெரியல தேவர் சமுதாயம் என் தேவரான திருடங்களா தேவர் சமுதாயம் கூட திருடன்னு பேசுகிற அளவுக்கு இருக்குது அதான் ஏற்கனவே ஒரு சக இருந்துச்சு இந்த ஏரியாக்களில் ஒரு சட்டங்கள் முதல்ல இருந்தது அதாவது நெல்லை மாவட்டம் இப்போ வந்து ஒருங்கிணைந்த நிலை மாவட்டம் தென்காசி நெல்லை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இதில் தான் வந்து இந்த ஜாதிங்கிற ரீதியான பிரச்சனைகள் காவல்துறையால் தான் முதல்ல இருந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதிகளை அதிகாரிகளை இங்கே இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சுருந்தாங்க அப்ப எந்த பிரச்சனையும் இருந்துச்சு ஆனா இப்போ பழையபடி அதே நிலைக்கு வந்துருச்சு தமிழக அரசு கிட்ட கேட்கறதுக்கு என்ன என்னுடைய எங்களுடைய இது என்னன்னா மெஜாரிட்டியான இருக்கக்கூடிய சமுதாயம் இந்த மூணு மாவட்டத்தில் அந்த அதிகாரிகள் இல்லாமல் இருந்தாலே இவங்களை புறாத்தி வேற பக்கம் போடலாம் அப்படி போட்டாலே இந்த சாதி பிரச்சனை பெருசா வராது ஏன்னு கேளுங்க இப்ப இந்த ஒரு சாதி பிரச்சனை வருது இப்போ இந்த வண்டி குணந்தல தேவர் வளர்ச்சி நடக்குதுன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி வேற சாதிக்காரன் பிரச்சனை பண்றாங்க அதிகாரிகள் பண்றாங்க பிரச்சனை வந்ததுக்கு அடுத்து அதை சரி பண்றதுக்கு யாரை கொண்டு வராங்க அவன் ஜாதிக்காரன் தேவமாரி பாதிக்கப்பட்டா தேவமாரை கொண்டு வந்து காமர் நாடார் நாடாறு பாதிக்கப்பட்ட நாடாரை கொண்டு பாதி இது பண்றது இப்படி இது பண்றாங்க அதனால நான் என்ன சொல்றேன் எங்களுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு கவனத்துக்கு போன ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பண்ணும்போது நாங்கள் அதை நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கோம் இந்த மூணு மாவட்டத்தை பொறுத்தவரை தேவமாறு தேவர்கள் தேவர் அதிகாரிகள் நாடார்கள் தேவேந்திர குழவல இந்த மூணு பேர் மூணு சமுதாயம் மட்டும் இந்த மாவட்டத்தில் அதிகாரிகள் இல்லாமல் மற்ற சமுதாயத்தை சேர்ந்த அதிகாரிகளோ மற்றவங்களோ இருந்தாங்கன்னா ஒரு எந்த பிரச்சனையும் இந்த மூணு மாவட்டத்தில் வராது இது வந்து இப்போ இருக்கிறதுலையே இப்போ நான் ராமநாதபுரம் மாவட்டம் பசுமன் ஒரு காலத்தில் வந்து ஜாதி சண்டையினால எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கும் இன்னைக்கு எங்கள் மாவட்டங்கள்லாம் ராமநாதபுரம் சிவகங்கையெலாம் ஒருங்குணைந்த ராமநாதவட்டம் விருதுநர்லாம் இப்போ ரொம்ப பக்குவத்துக்கு வந்துருச்சு ஆனால் அங்கே இருந்து வந்தவங்க தான் இங்கே எல்லாருமே ஆனால் இந்த மாவட்டம் மட்டும் இந்த ரெண்டு மாவட்டம் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் சாதி மோதல் பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னைய பொறுத்தரை என்ன சொல்கிறேன்னா அந்த அதிகாரிகளை பொறுத்து தான் சொல்கிறேன் ஒவ்வொருத்தருடைய லாபிகளும் வேற மாதிரி இருக்குது அவங்கவுங்க சாதிகளுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குறிப்பா இந்த மூணு சாதி தேவ மாதிரி இருக்க வேண்டாம் நாடார் இருக்க வேண்டாம் தேவேந்திர அதிகாரி இல்லாம இந்த ரெண்டு மாவட்டத்தில் எந்த பிரச்சனையும் இப்போ ஒரு தேவமாரி ஒரு கடுமையா ஒரு பிரச்சனைக்கு பண்றாங்க அப்படின்னா மத்த சாதிக்காரன் சாதி பார்த்து தான் பண்றாங்க நினைக்கிறாங்க ஒரு நாடார் அதிகாரி இருக்காரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அவர் எப்படி பண்ணாலும் எங்களுக்கு எப்படி தெரியும் ஜாதி பண்றாரு

இப்போ வடநாட்டில் இருந்து வர்றாங்க ஐபிஎஸ் அதிகாரிகள் வர்றாங்க அவங்களால எந்த பிரச்சனையும் பெருசாக இருக்காது அவங்க ஜாதி பார்க்க மாட்டாங்க அது போக இன்னொன்று சொல்கிறேன் ஒரு பைக்கில் போகும்போது ஒருத்தன் மஞ்சள் கருந்தான் கட்டியிருக்கேன் இது அவனுடைய அடையாளம் அவன் தப்பு பண்ணி வேற ஜாதிக்கு இடைஞ்சல் பண்ணானா அவன் மேலே கேச போடுங்கொழுங்க ஏன்டா கயிறு கட்டுறன்னு அடிக்கிறது நேதாஜி படத்தை வண்டியில் ஒட்டினா கிழிக்கிறது சண்டை போடுறது தேவரையா படத்தை போட்டா ஒட்டினா அதை ஜாதி ரீதியாக அதை ஜாதி ரீதியாக பார்த்துக்கிட்டு இது பண்றது அது அவனுடைய உரிமை முதல்ல வந்து இந்தியன் அடுத்து தமிழா அடுத்து அவன் ஜாதி தேவரா இருந்தாலும் சரி நாடா இருந்தால் அவனுடைய ஜாதி அவனுடைய அவனை அடுத்த சாதிக்கு இடைஞ்சலோ வேற ஜாதிக்கு இடைஞ்சல் பண்ணி பண்றானா கேச போடுங்க என்ன பண்ணுங்க அவன் ஜாதி இப்ப வட மாநிலத்தில இல்லையா ரெட்டின்னு போடுறாங்க இப்ப யாதவ்னு போட்டு பேர் போடுறாங்க இப்ப மோடிங்கிறது ஒரு ஜாதி தான் எல்லாருமே அவங்க ஜாதியை வந்து தைரியமா இது பண்றாங்க இல்லையா இன்னைக்கு வர்ற ஐபிஎஸ் அதிகாரி கூட அந்த அந்த எம்பளத்தோட தான் வர்றாங்க எங்கேயும் அது அவங்களுக்கு பெரிய இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் என்ன பிரச்சனைங்கிறேன் இது ஜாதி ஆட்சியாத்தான் நடக்குது ஒருத்தன ஒரு பிரிச்சு தானே பண்றாங்க இப்ப இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் ஒவ்வொரு ஜாதியும் மோதல விட்டா தானே அரசியல்வாதி சரியா இது பண்ண முடியும் கூட ஒரு குறிப்பிட்ட ஜாதி இப்ப வேற ஒண்ணு இல்லை தேவை தேவர்கள் ஒத்துமையா இருக்கிறத கூட தான் பிரச்சனை பண்றாங்கல்ல பண்றாங்கல்ல உண்மை தானே

எங்களுடைய கோரிக்கை வந்து ஜாதி ரீதியான எந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் செயல்பட்டா அவங்க அந்த அதாவது வந்து ஒரு வட்டம் எந்த சாதியா இருந்தாலும் தேவமாரா இருந்தாலும் தேவமார அதிகாரியா இருந்தாலும் நாடாளு சமதி இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க பணி நியக்கணம் பண்ணணும் அந்த இடத்துல இருந்து அவங்களை அப்புறப்படுத்தணும் இப்ப இந்த இடத்துல தேவர் குளத்துல ஒரு அதிகாரிகள் இந்த அளவுக்கு இருக்குன்னா வேற பக்கம் பண்ணட்டுங்கிறேன் அதான் எங்களுடைய கோரிக்கை அடுத்து போராட்டம் போராட்டங்கள்லாம் படிக்கிற பசங்களோட படிக்கிற பசங்கள் இப்ப

ஏன் அவ படிக்கக்கூடிய வயல பெரிய கொலை கொலைக்கு அதாவது அங்க நடந்த சம்பவம் எப்படின்னா ஏதோ ஒரு ரெண்டு சமுதாய சாதி ஊர்களில் மோதி இங்கிட்டு நாலு கோல அங்கிட்டு நாலு கொலா விழுந்தால் எப்படி லத்தி சார்ஜ் பண்ணி அந்த ஊரை அடக்குமுறை பண்ணுவாங்களோ அதே மாதிரி தானே இது எவனும் பெரிய பிரச்சனையே இல்லையே ஒருத்தர் கைது பண்ணி கூப்பிட்டு வராங்க அதை தடுக்கிறாங்க நான் சொன்ன தானே ஒரு அக்யூஸ்ட கூட்டி போனா கூட அந்தந்த கிராமத்தில் உள்ளவே அவன் உறவினர் வந்து வண்டியை மறைக்கிற தடுக்கத்தானே அதை போலீஸ் மற்ற சமாளிச்சு தானே கொண்டு போகுது யாரையும் லத்தி சார்ஜ் பண்ணியோ முப்பத்தி நாற்பது பேர் கேஸ் போட்டோ எதுவுமே எந்த இடத்துல சம்பவம் நடந்தது இல்லையில அதாவது சமுதாய ரீதியாக அதிகாரிகள் எங்களை பழி வாங்குறாங்க அப்படிங்கிறக்கத்தான இந்த போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு முயற்சி பண்ணாங்க ஆனால் கடைசியில் என்ன நிலம் ஆச்சு பத்தியலாம் யார் வந்து நியாயம் கிடைக்க நியாயம் வேணும்னு போகிறாங்களோ அவங்க மேலேயே முப்பத்தி ரெண்டு பேருமே கேஸ் நீங்கள் சிறைச்சாளர் இருக்காம பாருங்க அஞ்சு ஆறு பேர்

இவங்களை அந்த அளவுக்கு எஃப்ஐஆர் போட்டு உடனே தூக்கணும்னு இல்லை அப்படி இருந்தா நினைச்சிருந்தா அந்த ஊர்ல முக்கியமானவங்களை நாலு பேர்த்தனாலும் இவங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து இந்த ஊர்ல முப்பத்தி ரெண்டு பேரையும் முப்பத்தி ரெண்டு பேரையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா சரி